மயிலத்தமடு பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வு ஜனாதிபதி உத்தரவு. இலங்கையின் 6 மாவட்டங்கள் அபாயத்தில், நோய் பரவல் தொடர்பில் எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் வரப்பிரசாதங்கள் ரத்து செய்யப்படும், சமந்த வித்யாரட்ன. சஜித் தரப்பு உறுப்பினர்கள் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை, ராஜித செனாரட்ன தகவல். சட்டமா அதிபரின் பதவிக்கால நீடிப்பு பரிந்துரை அரசமைப்பு சபையால் மீண்டும் நிராகரிப்பு. இலங்கைக்கு ஆதரவான நாடுகளுடன் இணைந்து செயற்பட தயார், சீனாவின் அறிவிப்பு. இரண்டாவது நாளாகவும் தொடரும் அதிபர் ஆசிரியர்களின் போராட்டம். 2 வங்கிகளுக்கு அபராதம் விதித்துள்ள மத்திய வங்கி. ஜனாதிபதியின் உரை ஆஸ்கார் விருதை விட மேலான விருதுகள் வழங்கப்பட வேண்டும், சஜித் பதில். மூதூர் இருதயபுர மக்களின் போராட்ட களத்துக்கு அருட்தந்தையர்கள் அரசியல்வாதிகள் விஜயம். தமிழ் மக்களுக்கு சமஷ்டி தீர்வுக்கான ஆதரவை வெளிப்படுத்த வேண்டும், கஜேந்திரன் எம்பி வலியுறுத்தல்.
தொடர்பான விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினை தொடர்பில் கவனம் செலுத்திய ஜனாதிபதி பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரையை ஒப்படைக்குமாறு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு மீண்டும் உத்தரவிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர், மகாபலி அதிகார சபையின் அதிகாரிகள், வனபல திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டவர்களை சந்தித்தார். குறித்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி செயலணியின் தலைவர் கணபதி பிள்ளை மோகன், குறித்த சந்திப்பில் மயிலத்தமடு பண்ணையாளர்கள் தமது மேய்ச்சல் தரையை உறுதி செய்யுமாறு தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரும் போராட்டம் சம்பந்தமாக கவனம் செலுத்தப்பட்டது. பண்ணையாளர்கள் விடுத்துள்ள கோரிக்கை தொடர்பாகவும் அவதானம் செலுத்தப்பட்டது. அத்துடன் பண்ணையாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு கடந்த தடவை உத்தரவினை பிறப்பித்த போதும் அது நடைமுறையில் செயற்படுத்தப்படாமை தொடர்பில் ஜனாதிபதி அதிகாரிகளிடத்தில் கேள்வி எழுப்பியதோடு குறித்த விடயத்துக்கு உரிய தீர்வினை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை தாமதமின்றி மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் மேய்ச்சல் தரையில் விவசாய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படாது என்பதும் குடியேற்றங்கள் அகற்றப்படும் என்பதும் அதிகாரிகளால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரை விவகாரம் முடிவுக்கு வந்துள்ளதாக ஜனாதிபதி என்னிடத்தில் தொலைபேசி வாயிலாக தெரிவித்ததோடு ஜூலை 2ஆம் வாரத்தில் பண்ணையாளர்களை நேரடியாக சந்திப்பதற்கு ஆர்வம் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய அபாயம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாடு பிரிவு தெரிவித்துள்ளது.
மேல் மாகாணத்தில் கம்பகா, கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் இருந்து அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி கம்பகா, களுத்துறை, கண்டி, ரத்தினபுரி, குருநாகல், காலி ஆகிய மாவட்டங்கள் டெங்கு நோய் அபாயமிக்க மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் சகல வரப்பிரசாதங்களும் ரத்து செய்யப்படும் என தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினூடாக நிதி ஒதுக்கீடுகள் ரத்து செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் 4 பேருக்கும் முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் பாரியாருக்கும் வழங்கப்பட்டு வரும் அனைத்து வரப்பிரசாதங்களும் ரத்து செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதி ஒதுக்கீடுகள், அதிகாரப்பூர்வ இல்லங்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் ரத்து செய்யப்படும் என சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையின் முதல் தீர்மானமாக இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் ரத்து செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டார். மக்களின் வரிச்சுமையினால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பெரும் எண்ணிக்கையிலான செல்வந்தர்கள் வரி செலுத்துவதில்லை எனவும் அவர்களுக்கு வரி சலுகை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் முதல் தீர்மானமாக இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் ரத்து செய்யப்படும் எனவும் சுட்டிக்காட்டினார்.
ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த 15 முதல் 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
தம்மை விடவும் அரசாங்கத்துடன் கூடுதலாக தொடர்புகளை பேணுவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சியில் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் தாம் அரசாங்கத்தில் அமைச்சு பதவியொன்றை பெற்றுக்கொள்ளும் உத்தேசத்தில் இல்லை என ராஜித தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயற்பாடுகளுக்கு ஆதரவினை வழங்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் எந்தவிதமான திட்டங்களும் தம்மிடத்தில் கிடையாது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தினத்தின் பதவிக்காலத்தை மேலும் 6 மாதங்களுக்கு நீடிப்பதற்கான ஜனாதிபதியின் பரிந்துரை நேற்று நடந்த அரசமைப்பு சபை கூட்டத்தில் வாக்கெடுப்புக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இதன்போது எதிராக 5 வாக்குகளும் ஆதரவாக 3 வாக்குகளும் அளிக்கப்பட்ட நிலையில் குறித்த பரிந்துரை மீண்டும் நிராகரிக்கப்பட்டது. இதேவேளை அரசமைப்பு சபையின் முடிவை புறந்தள்ளி சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தினத்தின் சேவை காலத்தை நீடித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அனுமதியை வழங்கியுள்ளார் என்று ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கடனை நிலைநிறுத்துவதில் இலங்கைக்கு ஆதரவாக தொடர்புடைய நாடுகள் மற்றும் சர்வதேச நிதி நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக இருப்பதாக சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் மாவோ நிங் தெரிவித்துள்ளார்.
சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கி இலங்கையுடன் கடன் மறுசீரமைப்புக்கு முதன் முதலில் தற்காலிகமாக உடன்பட்டுள்ளது. இது இலங்கை நிதி சீர்திருத்தத்தை முன்னெடுத்து செல்வதற்கும் சர்வதேச கடன் வழங்குநர்களின் ஆதரவை பெறுவதற்கும் முக்கியமானதாக உள்ளது என அவர் பீஜிங்கில் தனது வழக்கமான செய்தியாளர் மாநாட்டில் தெரிவித்துள்ளார். கடன்நிலை தன்மையை உணர்ந்து கொள்வதில் இலங்கைக்கு ஆதரவளிக்கும் வகையில் தொடர்புடைய நாடுகள் மற்றும் சர்வதேச நிதி நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்ற சீன தரப்பு தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
அதிபர் ஆசிரியர்களின் தொழிற்சங்க ஏற்பாட்டில் இரண்டாவது நாளாக இன்று சுகயின விடுமுறை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நாடளாவிய ரீதியில் அதிபர்கள், ஆசிரியர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் சுகயீன விடுமுறை போராட்டத்தினால் இன்றும் பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் முடங்கியுள்ளன. மாணவர்கள் வரவின்றி பாடசாலைகள் காணப்படுவதுடன் பாடசாலைகளுக்கு அதிபர்கள், ஆசிரியர்கள் சமூகம் அளிக்காமையால் மாணவர்கள் வீடுகளுக்கு திரும்பி செல்வதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கப்படும் என்று இந்தியா அறிவித்துள்ளது.
அத்துடன் முக்கிய பொருளாதார துறைகளில் நீண்டகால முதலீடுகளை ஊக்குவிப்பதில் இந்தியா ஆதரவு வழங்கும் என குறிப்பிட்டுள்ளது. இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கி அமைக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழு கடந்த ஆண்டு முதல் இலங்கையுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. அதன் பலனாக நேற்று இலங்கைக்கும் கடன் வழங்குனர் குழுவுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்புக்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இதேவேளை அந்த குழுவின் இணைத்தலைமைகளில் ஒன்றாக பிரான்ஸ் மற்றும் ஜப்பானுடன் இணைந்து இலங்கை பொருளாதாரத்தின் ஸ்திரப்படுத்தல், மீட்சி மற்றும் வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்பில் இந்தியா உறுதியாக உள்ளது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு இந்தியா வழங்கிய 4 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியையும் இந்திய வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியத்துக்கு நிதியளிப்பு உத்தரவாதங்களை வழங்கிய முதல் கடன் வழங்கும் நாடு இந்தியா எனவும் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள 2 தனியார் வங்கிகளுக்கு அபராதம் விதித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
சம்பத் வங்கி PLC, DFCC வங்கி PLC ஆகிய இரண்டு வங்கிகளுக்குமே மத்திய வங்கி இவ்வாறு அபராதம் விதித்துள்ளது. அதன்படி சம்பத் வங்கிக்கு 20 லட்சம் ரூபாயும் DFCC வங்கிக்கு 10 லட்சம் ரூபாயும் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. நிதியியல் கொடுக்கல் வாங்கல் அறிக்கையிடல் சட்டம் மற்றும் 2016ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நிதியியல் நிறுவனங்களின் உரிய விழிப்பு கவனம் விதிகள் ஆகியவற்றுடன் இணங்குவதற்கு தவறியமைக்காக DFCC வங்கிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதேவேளை நிதியியல் கொடுக்கல் வாங்கல் அறிக்கையிடல் சட்டத்தையும் உரிய வாடிக்கையாளர் விழிப்பு கவன விதிகளையும் கடைபிடிப்பதற்கு தவறியமைக்காக சம்பத் வங்கிக்கு நிர்வாக தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது.
நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் நாட்டின் உண்மை நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் ஜனாதிபதியின் உரைக்கு ஒஸ்கார் விருதை விட மேலான விருதுகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு நேற்றைய தினம் இரவு ஆற்றிய உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்றும் நாட்டு மக்கள் ஏமாற்றப்பட்டு ஒட்டுமொத்த நாடும் பொய்களால் வஞ்சிக்கப்பட்டு வருகிறது. கண்துடைப்பு நாடகமே அரங்கேற்றப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது. இதற்கு ஆஸ்கர் விருதை விட மேலான விருதுகள் இதற்கு வழங்கப்பட வேண்டும். 365 நாட்களும் 24 மணி நேரமும் பொய் சொல்வதையே வழக்கமாகவும் தொழிலாகவும் கொண்டு மக்களை ஏமாற்றும் இவ்வேளை கோயபல்ஸ் கோட்பாடு நாட்டில் முறையாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி, இருக்கும் ஒன்றை இல்லை என்று சொல்லி, பொய்யை உண்மையாக்கி உண்மையை பொய்யாக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறான மாயையான பயணத்தில் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ஹிட்லரின் கோயபல்ஸ் ஆட்சியில் பொய்களை திரும்ப திரும்ப சொல்லி பொய்யை உண்மையாக்கினார். இத்தகைய கோட்பாடு இன்றும் முன்னெடுக்கப்படுகிறது. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் நாட்டின் உண்மை நிலைமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கசப்பான உண்மையை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். எமது நாடு 92 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான கடனில் சிக்கி தவிக்கின்றது. இந்த கடன் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களை கொண்டுள்ளது. இந்த கடன் தொடர்பில் அறியும் உரிமை மக்களுக்கு இருப்பதாக சஜித் பிரேமதாசா இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருகோணமலை மூதூர் இருதயபுரம் பகுதியில் திறக்கப்பட்ட மதுபான சாலைக்கு எதிராக போராடி வரும் மக்களை நேற்று அருட்தந்தையர்கள், சமூக ஆர்வலர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப், தமிழரசு கட்சியின் மாவட்ட கிளை தலைவர் குகதாசன் ஆகியோர் சந்தித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடினர்.
மூதூர் இருதயபுரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட 15 நபர்களை மூதூர் போலீசார் செவ்வாய்க்கிழமை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அவர்களை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த நபர்கள் அனுமதியின்றி ஒன்று கூடியமை, போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை, போலீசாரை தாக்கியமை போன்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தமிழர்களுக்கு சமஷ்டி தீர்வுக்கான ஆதரவை வெளிப்படுத்த வேண்டும் என பொதுநலவாய அமைப்பின் தென்னாசிய பொறுப்பதிகாரியான லெஸ்லி கிரேக் அம்மையார் மற்றும் கொழும்பில் உள்ள பிரித்தானிய தூதுவர் ஆகியோரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
யாழில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கடந்த 75 வருடங்களாக இலங்கை அரசு கடைபிடித்து வரும் கொள்கைகளும் தீர்க்கப்படாமல் நீண்டு செல்லும் இனப்பிரச்சினையுமே இலங்கையின் இன்றைய அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு பிரதான காரணங்களாகும். இனப்பிரச்சினை தீர்க்கப்படாமல் பொருளாதாரத்தை ஒருபோதும் கட்டியெழுப்ப முடியாது. இந்த நிலையில் இலங்கையின் இனப்பிரச்சினைக்கான அடிப்படை காரணியாக அமைந்தது இலங்கையில் இருக்கும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு. எனினும் இலங்கை அரசியலமைப்பில் 13ஆம் திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டு முற்றுமுழுதாக நடைமுறையில் இருக்கும் போதே தமிழ் தேசம் மீதான இலங்கை அரசின் இன அழிப்பு நடைபெற்றிருந்தது.
யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடந்தும் தமிழ் மக்கள் மீது இலங்கை அரசு புரிந்த இன அழிப்பு குற்றங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை போன்றவற்றுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. 13ஆம் திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்து அதன் அதிகாரங்கள் குறித்து இலங்கையின் உயர் நீதிமன்றங்களில் ஏறத்தாழ 30 வழக்குகள் விசாரிக்கப்பட்டு அதன் தீர்ப்புகள் அனைத்தும் அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரைக்கும் அனைத்து அதிகாரங்களும் கொழும்பை மையப்படுத்திய மத்திய அரசிடம் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அதிகார பகிர்வுக்கு எதிராக நீதிமன்றங்கள் தீர்ப்புகளை அளித்துள்ளன. உச்ச நீதிமன்றம் 13ஆம் திருத்த அதிகாரங்கள் குறித்து இதுவரை காலமும் வழங்கிய தீர்ப்புகளின் அடிப்படையில் 13ஆம் திருத்தமானது இலங்கையின் சட்ட வரம்புகளின் பிரகாரம் அது முழுமையாக அமுல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானங்களில் பாதிக்கப்பட்ட தரப்பு தமிழர்கள் என்பதை தெளிவாக குறிப்பிட்ட பிரித்தானிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேவேளை போரினால் அழிவடைந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் கடந்த 15 ஆண்டுகளாக இலங்கை அரசினால் முற்றாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இப்பிரதேசத்தினை போரால் பாதிக்கப்பட்ட பிராந்தியமாக பிரகடனம் செய்யவும் பிரதேச அபிவிருத்திக்கென சர்வதேச நிதியுதவியை பெற்றுத்தரவும் நடவடிக்கை எடுக்க பிரித்தானிய அரசு இலங்கைக்கு அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் கட்சி நிலைப்பாடு தொடர்பில் கேட்கப்பட்ட போது அதற்கு மாறி மாறி ஆட்சி பீடமேறும் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளையும் கட்டமைப்பு சார் இன அழிப்பையும் தீவிரப்படுத்தி வரும் நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் புறக்கணிப்பதென எமது அரசியல் இயக்கம் தீர்மானித்துள்ளது என செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.